சென்னை நகரத்தை சேர்ந்த ராம் என்ற சிறுவன் நாகர்கோவில் அருகே உள்ள ஒரு சிறிய கிராமத்திற்கு பள்ளி விடுமுறைக்காக வந்தான். அங்கு அவன் பாட்டி வீடு இருந்தது. அவன் வாழ்க்கை முழுவதும் மொபைல், வைஃபை மற்றும் யூடியூப் போன்ற வார்த்தைகளையே அதிகம் பயன்படுத்தி இருந்தான். அவனது பெற்றோர் அவனிடம் பாட்டி வீட்டிற்கு சென்று மொபைல் அதிகம் பயன்படுத்தாமல் கிராமத்து விளையாட்டுகளை பழகி வருமாறு அறிவுறுத்தி அனுப்பினர். அவன் மிகுந்த ஆர்வம் இல்லாதவனாய் இருந்தான். ஒருநாள் கிராமத்தில் மின்தடை. அன்று முழுவதும் மின்சாரம் இருக்காது. ராம் இதை எதிர்பார்க்கவில்லை. தனது மொபைலை சரியாக சார்ஜ் செய்யவும் இல்லை. போதிய சார்ஜ் இல்லாமல் அது ஆஃப் ஆனது. மிகுந்த சோகத்தில் இருந்தான் ராம். தாத்தா அவனிடம் வந்து, நான் உனக்கு சில விளையாட்டுகளை சொல்லித் தருகிறேன், அது உனக்கு மிகவும் பிடிக்கும் என்று சொல்லி ஒரு பல்லாங்குழி போர்டை எடுத்து அந்த விளையாட்டை சொல்லிக் கொடுத்தார். முதலில் ஆர்வம் செலுத்தாத ராம் பின் அந்த விளையாட்டின் நகர்வுகளை எண்ணி வியப்படைந்தான். தாத்தா அவனிடம் கிராமத்தில் இதேபோல நிறைய விளையாட்டுகள் உள்ளன, மற்ற சிறுவர்களுடன் சென்று அனைத்தையும் தெரிந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். ராம் கிராமத்து சிறுவர்களுடன் சேர்ந்து வடம் இழுத்தல், கபடி போன்ற பல விளையாட்டுகளை விளையாடி மகிழ்ந்தான். அன்று முழுவதும் அவன் தனது மொபைலை பற்றி யோசிக்கவே இல்லை. பின் தனது தாத்தாவிடம் வந்து தான் விளையாடிய அனைத்தையும் பற்றி பேசி மகிழ்ந்தான். விளையாட்டு என்பது வெறும் பொழுதுபோக்கு அல்ல, அது நம் உடலை, மனதை மற்றும் சமூக உறவுகளை வளர்க்கும் ஒரு பொக்கிஷம் என்பதை உணர்ந்தான் ராம். நம்ம பாரம்பரியத்தை மறக்கக்கூடாது என்ற உறுதியுடன் அவன் நகரத்திற்கு திரும்பினான்.